காந்தி கலவரம் பண்றாருங்கிறது தான் ஒன்லைனா?
ட்ரெய்லரே ஃபுல் படம் உங்களுக்கு கதையே சொல்லியிருக்கேன். காந்தி கலவரம் பண்ற எங்கேருந்து கேட்குறீங்க நீங்கள் கேள்வி? ஏன்
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
காந்தி கலவரம் பண்றாரு அப்படிங்கிறது தான் ஒன்லைனா ஒன்று. அடுத்தது காந்தி பேரை வச்சுட்டு தண்ணி அடிக்கிற மாதிரி சீன் வச்சிருக்கிறீங்க. தவிர அவரை
என் ஃப்ரெண்டு பேரும் காந்தி சார். ஏன்னா காந்தி பேர் வச்சாலே சரக்கு என்ன அர்த்தம் சார் அது?
தவிர ஒரு அரசியல் தலைவரை வந்து தண்ணி அடிக்கிற மாதிரி.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. என் ஃப்ரெண்டு, என் பெஸ்ட் ஃப்ரெண்டு பேர் காந்தி. அவன் என்னென்ன பண்ணுறான் தெரியுமா உங்களுக்கு?
வெங்கட் சார் இங்க
அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு மோசமான பையன் அவன். அதற்கு நான் வந்து மகாத்மாவை சொல்ல முடியும். மகாத்மா காந்திங்கிறது மகாத்மா தான். அது எப்படி நீங்கள் கம்பேர் பண்ணலாம்? உங்க this is very bad comparison.
சரி, காந்தி கலவரம் பண்றாருங்கிறது தான் ஒன்லைனா?
காந்தி எதுக்கு கலவரம் பண்ணுறாரு?
இப்போ படம் வந்து அது மாதிரி தானே இருக்கு.
நான் ட்ரெய்லரே ஃபுல் படம் உங்களுக்கு கதையே சொல்லியிருக்கேன். காந்தி கலவரம் பண்ணுற எங்கேருந்து கேட்குறீங்க நீங்கள் கேள்வி? ஏங்க ஏங்க இப்படி பண்ணுறீங்க நீங்கள்?
இல்லை, காந்தின்னு பேர் இருக்கேன்னு கேட்டேன். அப்புறம் விஜயகாந்த் வர்றதா சொன்னாங்களே, அந்த மாதிரி உண்டா? அடுத்தது ஒரு கடைசி கேள்வி.
ஏ எல்லாமே கேட்டிருக்கேன். யாரெல்லாம் வேணும், யாரெல்லாம் படத்தில் இருக்கிற சர்ப்ரைஸ் எல்லாத்தையும் வரிசையாக கேட்டிருக்கேன்.
சரி, அவள அடுத்து கடைசியில் முப்பாட்டன் முருகன் பாடுறது வருது, அது அரசியல் ரீதியான ஒரு விஷயமா?
வரிசையாக நான் சொல்லிட்டே இருக்கேன். கில்லி ரீதியாக ஒரு விஷயம். கில்லி படம் பார்த்தீங்களா? கில்லி படம் பார்த்தீங்களா நீங்கள்? பாத் பார்த்தீங்களா இல்லையா?
பார்த்தேன் பார்த்தேன்.
அந்த படத்தில் இருந்துச்சா?
ஆமாம் ஆமாம்.
அந்த படத்துல ஏன் நீங்கள் அரசியல்னு கேட்கல
அப்போ அவர் கட்சி ஆரம்பிக்கல.
சார்? இப்போவும் கில்லிக்காக தான் அது கில்லி ரெஃபரன்ஸ் சார். இனிமேல் சத்தியமாக குடிக்க மாட்டேன்னு சொன்னது எந்த ரெஃபரன்ஸ் நினைக்கிறீங்க நீங்கள்?
மங்காத்தா.
ஆ, அது கேட்க அவ்வளோதான். இப்போ எங்களுக்கு பிடித்த படங்கள்லேருந்து நாங்கள் ரெஃபரன்ஸ் எடுத்து வச்சோம். இது அவ்வளோதான் மேட்ரு தவிர
நன்றி.
மீனாட்சி,
வெங்கட் சார் இங்க சார் இங்க அதாவது விஜய் சார் இப்போ கட்சி தொடங்கிட்டாரு.
மீனாட்சி,
இப்போ நடிகர் மட்டும் கிடையாது, அரசியல் தலைவரும் கூட.
செந்தில் உள்ள வாங்க.
அப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சாருடைய படங்கள்ல பார்த்தீங்கன்னா டி கோடோடைய அவருடைய கொடிகள் வந்து மோதிரங்கள்ல அவருடைய சட்டைகள்ல கொடிகள்லாம் இருக்கும்.
இல்லை, எதுவுமே பண்ணல.
அந்த மாதிரி இந்த படத்துல இருக்கிறதா ஒரு ஒரு டாக் இருக்கு.
இது எதுவுமே அந்த மாதிரி எதுவுமே எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணல. அவர் பண்ணணும்னு சொல்லலை. இன்னும் எங்களுக்கு கட்சி கொடி என்னன்னு கூட எனக்கு தெரியாது. அதனால வந்து அதெல்லாம் நாங்கள் யோசிக்கவே இல்லை. அது அவரும் யோசிக்கல. அவர் வந்து ஒரு படத்தை படமாக தான் பார்க்குறாரு. அந்த படத்தில் வந்து எந்த இடத்துலையும் நான் அரசியல் பேசணும், அரசியல் சொல்லணும், மக்களுக்கு இது மாதிரி பண்ணுறேன் அந்த மாதிரி பண்ணுறேன், ஒரு இடத்துல கூட அவர் சொன்னது கிடையாது. இந்த படம் அது அந்த படத்தோட ஜஸ்டிஸ் தான். நீங்கள் படம் பாருங்க, அவரா இப்படி பண்ணியிருக்காருன்ற மாதிரி பேசுவீங்க நீங்கள். ஏன்னா அதில் வந்து எந்த ஒரு அரசியல் இதுவுமே வந்து நாங்கள் நாங்களும் வைக்கல, அவரும் வைக்க சொல்ல. இதே கேள்வி தான் நிறைய பேர் மாற்றி மாற்றி வேற வேறு விதமாக கேட்குறீங்க.
இனிமேல் குடிக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு டைலாக் வருது மங்காத்தா படத்தினுடைய டைலாக்கு. இப்போ அஜித் சாருடைய ரசிகர்களையும் காம்ப்ரமைஸ் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த டைலாக்கா?
இல்லை இல்லை, இது இது வெங்கட் பிரபுவோட டைலாக். இது ரெண்டு பேரையும் நான் தான் சொல்ல வச்சேன் சார்.
ஒரு மீனாட்சி, ஒரு நிமிஷம். மீனாட்சி, ஒரு ஒரு நிமிஷம்,
ரெண்டு ரெண்டு பேரும் அது அஜித் சாரா சொல்லலையே, அது நான் தானே சொல்ல வச்சேன். ரெண்டு பேரையும் ரெண்டு பேருமே ஒரே டைலாக் தான் பேச.
ஒரு நிமிஷம் இருமா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். பழனி, செந்தில் கேளுமா, கேளுங்க.
சார், ஜெமினி மேன் இந்த படத்தோட இன்ஸ்பிரேஷன் கதை வந்து அங்கிருந்து வந்தது அப்படின்றாங்க. அது அது பல காலமா சொல்லப்பட்டுட்டே இருக்கு படம் தொடங்குனதுல இருந்து. உங்க கருத்து என்ன அதுல?
இல்லை, அது நல்ல படம் தான். அது அது எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். Will Smith எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த படம் வந்து ரிலீஸ் டைம்லேருந்தே நான் பார்த்துட்டு இருக்கேன் அந்த படம்.
அந்த படத்தில் இரு இல்லை இல்லை இந்த படமும் அந்த படமும் சத்தியமாக ஒன்றும் கிடையாது. நீங்கள் படம் பார்த்தப்பறம் நீங்கள் வந்து உங்களுக்கு பார்த்து நான் கேட்பேன் நான், யார் சொன்னால் உங்களுக்கு ஜெமினி மேன்? ஏன்னா ஒரு டிஏஜ் பண்ணுறது அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணாங்க. ஒரு வில் ஸ்மித்தை வந்து சின்ன வயசு வில் ஸ்மித்தாக காட்டுறது வந்து அந்த படம் தான் வந்து முதல் முதல்ல அந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணது அந்த படம் தான். அந்த அதனால் நாங்கள் வந்து இது சின்ன வயசில் ஒரு சின்ன வயசு கேரக்டரில் ஒரு விஜய் சாரை காட்டுறோன்னே நான் பிடிச்சிட்டேன், அதே படம் தான் அப்படி. நான் சென்னை டுவெண்ட்டி டூ ட்ரெய்லர் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? இல்லைன்னா நீங்கள் தயவு செஞ்சு இப்போ போய் கூகுளில் Chennai twenty eight part two ஓட டீசர் பாருங்கள். அதுலேயே சொல்லியிருப்பேன் நான், மாப்பிள்ளையை காணோம், கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி மாப்பிள்ளையை காணோம். இது என்ன படம்? Hang over.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.